அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ரகு தாத்தா படத்தோட விமர்சனம். ரகு தாத்தா இந்த படம் வந்து கீர்த்தி சுரேஷ் தான் கதையின் நாயகி, கதாநாயகி, இப்படி எப்படி வேணாலும் சொல்லலாம். ஹீரோ ஓரியன்ட் சப்ஜெக்ட் கிடையாது இது, ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட். அதனால் கீர்த்தி சுரேஷ் தான் மெயின் லீடு. அவருக்கு ஜோடியாக ஒருத்தர் வராரு. அது இல்லாமல் MS Bhaskar இருக்கார். ஜோடியாக அவர் கன்னடத்தில் பெரிய நடிகர், அவர் வந்து ரவீந்தர் விஜய். அது மாதிரி தேவதர்ஷினி இருக்காங்க, MS Bhaskar இருக்காங்க, எல்லோரும் இருக்காங்க. இந்த படத்தை சுமன்குமார் எழுதி இயக்கி இருக்கிறாரு. ரொம்ப வருஷமாக அந்த கதையை உள்ளுக்குள்ளார வச்சுருந்துருப்பாருன்னு தோணுது. என்ன கதை களம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தை தயாரித்தவர்கள் விஜய் கரகந்தோ, ஹொம்பாலே ஃபிலிம்ஸ், பெரிய நிறுவனம், KGFலாம் எடுத்த நிறுவனம். அவங்க வந்து கீர்த்தி சுரேஷுக்காக இந்த படத்தை பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது. கீர்த்தி சுரேஷுக்காக பண்ணாங்களா இல்லை நண்பர் அப்படிங்கிறனால சுமன்குமாருக்காக பண்ணாங்களா என்னன்றது தெரியல. ஆனால் இந்த கதை ஒரு வித்தியாசமான கதை. இந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறோம், இந்தியே எதிர்க்கலை, இந்தி கற்றுக்கிறத விரும்பி கற்றுக்கிறத யாரும் எதிர்க்கலை அப்படிங்கிறத கொஞ்சம் வித்தியாசமாகவும் சற்று விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்கிற படம் தான் ரகு தாத்தா. படத்துக்கு டைட்டிலே ரகு தாத்தான்னு ஏன்னு பார்த்தீங்கன்னா, இன்று போய் நாளை வாவா அந்த படம் பாக்கியராஜ், அதில் வந்து கே கிஷான் கே கே ரகு தாத்தா அப்படின்னு முடியும் பாருங்க ஒரு டயலாக், ரொம்ப காமெடியாக இருக்கும். அந்த ஹிந்தி கற்றுக்கிறேன்ட்டு அந்த படத்தில் அந்த ஹீரோ பண்ணுற அலும்புகள், அதுக்கு வந்து அந்த ஹிந்தி, ஏன்னா ஹீரோயினை சைட் அடிக்கிறதுக்காக அங்கே போவார் நம்ம இவர். அங்கே அந்த நடக்கிற அந்த சுவாரஸ்யங்கள் ரகு தாத்தா அப்படின்னு முடிப்பார். அதை வச்சு தான் அந்த படத்துக்கு ரகு தாத்தான்னு பேர் வச்சுருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் வள்ளுவன்பேட்டைங்கிற ஒரு ஊரில் இருக்காங்க. அவங்களுக்கு ஹிந்தியை வந்து திணிக்கிறதை எதுக்குறாங்க. அங்கே ஹிந்தி பிரச்சார சபா வச்சு திணிக்கிறாரு ஒருத்தர், அவரை எதுக்குறாங்க. அதனால் அவர் பாதிக்கப்படுறாரு. அவர் எப்படா இவன் சிக்குவா அப்படின்ட்டு இருக்கிறப்போ இந்த பெண்மணி வங்கியில் வேலை பார்த்துட்டு வங்கியில் பதவி உயர்வு, இன்னும் வேறு இடத்துக்கு மாற்றல், இதெல்லாம் வேணும்னா ஹிந்தி வேணும், ஹிந்தி எக்ஸாம் எழுதி வாங்க அப்படின்னோடனே எல்லாரும் எழுத தயாராகிறாங்க. கீர்த்தி சுரேஷ் மட்டும் ஃபஸ்ட்டு வேணாம்னு நினைக்கிறான். ஆனால் அவள் மணாளனாக தேர்ந்தெடுத்தவன் ஒரு மகா மோசமான பேர் வழி அப்படிங்கிறது தெரிஞ்சோன்னே அவன்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக ஹிந்தியை கற்றுக்கிட்டு கல்கத்தாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிடணும் அப்படிங்கிற வெறியில் ஹிந்திக்கு ஓகே சொல்லி அந்த ஹிந்தியை கூட ஒழுங்காக படிக்காமல் ஆஃபீஸில் பியூனாக இருக்கிறவன்ட்டு அவங்களும் தேவதர்ஷினியும் படிச்சுட்டு ஆள் மாறாட்டம் செஞ்சு ஹிந்தி எக்ஸாம் எழுத ரெடி ஆகுறாங்க. அவங்க என்னப்படியே எழுதுனாங்களா? இன்னொரு பக்கம் அவங்களுக்கு மணமேடை, தாத்தாவுக்கு ஒரு கொடூர வியாதி, அதனால் பேத்தியை கல்யாணம் பண்ணி வச்சு பார்க்கணும், தான் செல்லமாக வளர்த்த பேத்தின்னு MS Bhaskar நினைக்கிறாரு. அப்போது என்ன ஆகுது, அவங்க என்ன மாதிரி சிக்கலில் மாட்டுறாங்க, அப்போ அவங்க நினச்சபடியே கல்யாணம் நடந்ததா, இது இல்லாமல் கீர்த்தி சுரேஷ்க்கு ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். அது ஊரில் உட்காந்துட்டு நல்ல நல்ல கதைகளாக, புரட்சி கதைகளாக சென்னையில் இருக்கிற பத்திரிகை ஆஃபீஸ்களுக்கு அனுப்பி பத்திரிகைகள் வரும். அதுக்கு பலதரப்பட்ட வாசகர்கள், உள்ளூர்லேயே ஒரு வாசகர் இருப்பார். அவர் தான் நம்ம ஹீரோ ரவீந்தர் விஜய். அவர் இந்த பெண்மணியை உள்ளுக்குள்ளார மக்கி மருவி போகிற, என்னோட அதிகம் சம்பாதிக்கிறா, எக்ஸ்ட்ரா வருமானம் வேற பண்ணுறா அப்படின்லாம் உள்ளுக்குள்ளார கொந்தளிச்சிட்டு இருப்பார். இந்த அம்மணி அவரை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டு கேட்கும் தாத்தாவுக்காக, மாப்பிள்ளை அமையாததுனால அவரும் ஓகேம்பார். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் ஒரு கொடிய மனநிலை உள்ளவர்னு தெரிஞ்சதும் அவரை விட்டு விலக நினைப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளார கல்யாண ஏற்பாடுகள்லாம் நடந்து கல்யாண நாள் குறிக்கப்பட்டு கல்யாண நாளும் வந்துடும். அந்த டயத்தில் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு கீர்த்தி சுரேஷும் அவருக்கு உதவியாக அவங்க அண்ணா, அண்ணன் பொண்டாட்டி, தேவதர்ஷினி உள்ளிட்ட எல்லோரும் இறங்குவாங்க. அதில் வெற்றி பெற்றார்களா இல்லையா, தாத்தா என்ன ஆனார், எம்எஸ் பாஸ்கர் தாத்தாவுக்கு வியாதின்னு சொன்னால் ஒரு டாக்டர் கேரக்டர் எல்லாம் காமெடியாக கலர்ஃபுல்லாக இந்த ஒய்ஜிஎம் ஒரு பேர் என்ன எஸ்வி சேகர் இவங்களோட ட்ராமா டைப்பில் விசுவோட படம் வரிசையில் ஒரு படமாக பண்ணியிருக்கிறார் இந்த படத்தோட இயக்குனர் சுமன் குமார். அது இந்த காலத்தில் மக்களால் எப்படி ஏற்றுக்கொள்ளப்படுங்கிறது ஒரு சின்ன கேள்விக்குறி. அதே மாதிரி கீர்த்தி சுரேஷ் தனக்கு கல்யாணம் வேணான்னா என்னதான் தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் வீட்டில் செல்ல பொண்ணுங்கிறப்ப முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, மணமேடை வரைக்கும் வந்து ஒரு கல்யாணத்தை நிறுத்தணுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுது. இந்த டயத்தில் இவர் இந்தியை எதிர்த்து இந்தி பிரச்சார சபாவில் இருக்கிற அந்த ஒரு கேரக்டருக்கு எதிராக இருந்தார் இல்லையா, அவர் உள்ளே புந்து குட்டையை எப்படி குழப்புறாரு, என்ன பண்ணுறாரு, அவருக்கு மொட்டை கடுதாசி போட்டது யார், இப்படிங்கிறெல்லாம் ஒரு முடிச்சு போட்டு ரகு தாத்தாவை உண்மையாக ஒரு ரசனையான தாத்தாவாக மாற்ற முயற்சி பண்ணி அதில் பாதி வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. அதே நேரம் கீர்த்தி சுரேஷோட நடிப்பு, அதுக்காக இந்த படத்தை வந்து பார்க்கலாம். மகாநடி அப்படிங்கிற அந்த சாவித்திரி கதையில் நடித்தாங்க இல்லையா, அந்த படத்துக்கு அப்புறம் இந்த படத்தில் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. மொத்த படத்தையும் தன் தோளில் சுமக்கிறாங்க. அவருக்கு உறுதுணையாக இந்த கேரக்டருக்கு ரவீந்தர் விஜய், தேவதர்ஷினி, எம்எஸ் பாஸ்கர்லாம் இருக்காங்க. மொத்தத்தில் இந்த படத்தை சுமன்குமார் ஒரு புது முயற்சியாக, பழைய பாணி தான் கொஞ்சம் ட்ராமா டைப்பில் இயக்கியிருக்கிறாரு. அது ஒரு பொழுதுபோக்கு சித்திரமாக இருக்குது. ஆனால் நிறைய உரைநடைகள் இந்த மாதிரி ஏன் கல்யாணத்தை மணமேடைக்கு வர்ற வரைக்கும் விட்டு நிறுத்தணுங்கிற ஒரு கேள்விக்குறி, இதெல்லாம் கொஞ்சம் மைனஸ் பாயிண்டாக தெரிஞ்சாலும் ரகு தாத்தாவை கீர்த்தி சுரேஷ் அப்படிங்கிற ஒரு மாபெரும் நடிகைக்காக பார்த்து ரசிக்கலாம். ரகு தாத்தா ரசனையான தாத்தாவாக தெரிவார். இதில் அதேமாதிரி மியூசிக், ஒளிப்பதிவு எல்லாமே சிறப்பாக இருக்குது. ரகு தாத்தா கீர்த்தி சுரேஷால் ரசனையான தாத்தாவாக தெரிகிறாரு. போய் பாருங்கள், உங்களுக்கும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.